<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்னது உடைத்து. சரிங்க, இதில் வள்ளுவர் என்ன சொல்றார்? இந்த காதல் குறளில் வள்ளுவர் என்ன சொல்றாரு பாருங்க. நோக்கினாள் அப்படின்னா பார்த்தா, யாரு? ஒரு பெண் வந்து பார்த்து விட்டாள். நோக்கெதிர் நோக்குதல், அவளுடைய பார்வைக்கு என்ன பண்ணுறான் அந்த தலைவன், அந்த பையன் என்ன பண்ணுறான், எதிர்த்து அப்படியே பார்க்குறான். அவளுடைய பார்வை அப்படியே ட்ராவல் ஆகி வருது, இவருடைய பார்வை வந்து போய் கொண்டிருக்குது. என்ன ரியாக்ஷன் நடக்குது பாருங்க. தாக்கணங்கு அப்படின்னு சொன்னால் அந்த தேவதை வந்து எப்படி இருக்கிறாளாம், தானை, அதாவது ஒரு பெரிய சேனை, ஒரு படை கொண்டு தாக்குறாளாம். சரிங்களா? ஆல்ரெடி அவளுடைய பார்வையை இவரால் வந்து ஃபேஸ் பண்ண முடியல இந்த பையனால். அந்த தேவதை பார்க்கின்ற பொழுது அவள் பார்வையோடு சேர்ந்து நம்ம ஒரு பெரிய சேனை, ஒரு பெரிய படை வந்து அவனை தாக்குதான். தாக்கணும்னு அந்த பையன் என்ன ஆயிடுவான், நிலை கொண்டு இருக்க முடியுமா? அவ்வளோதான், விழுந்தே விட்டான். <laughs> எங்கே விழுந்துட்டான்? காதலில் விழுந்துட்டான் அவன். சரிங்களா? நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைன்னா பெரிய படை, கொண்டன்னது உடைத்து. புரியுதம்மா? பெரிய படை கொண்டு தாக்குறது போல தாக்குறாளே அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.